Praise the Lord. ஆண்டவரும் இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே தினம் ஒரு தீர்க்க தரிசனம் என்கிற தேவனுடைய வார்த்தைக்கு உங்களை வரவேற்கிறோம். தீர்க்க தரிசனம் என்பது தேவ ஆவியால் அருளப்பட்ட அவருடைய வாக்குத்தத்தமான வார்த்தை மாத்திரமே. இந்த நாளுக்குரிய தீர்க்க தரிசனமான வார்த்தைகளை வாசித்து நாம் செபிக்கலாம். சங்கீதம் 94வது சங்கீதம் 18வது வசனத்தை நான் வாசிக்கிறேன். என் கால் சறுக்குகிறது என்று நான் சொல்லும் போது கர்த்தாவே உமது கிருபை என்னை தாங்குகிறது என்று ஆண்டவர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். ஆமென். இந்த நாளுக்கு தேவன் கொடுக்கிற தீர்க்க தரிசனமான ரேமா வார்த்தை, என் கால்கள் சறுக்குகிறது என்று சொல்லும் பொழுது உம்முடைய கிருபை என்னை தாங்குகிறது என்று ஆண்டவர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். இந்த சத்தத்தை கேட்கிற நீங்கள் யாராயிருந்தாலும் சரி, எப்பொழுதெல்லாம் நீங்கள் சறுக்குகிறது என்று சொல்லுகிறீர்களோ அப்பொழுதெல்லாம் நான் என்னுடைய கிருபையினால் உன்னை தாங்குவேன் என்று ஆண்டவர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். எப்பொழுதெல்லாம் நீங்கள் சறுக்கி விழப்போகிறோம், நாங்களும் எங்கள் குடும்பமும் எங்கள் நம்பிக்கையும் எங்கள் வாழ்க்கையும் அழிவை நோக்கி சரிந்து கொண்டிருக்கிறது என்று நீங்கள் நினைக்கிறீர்களோ அப்பொழுதெல்லாம் அவர் அந்த சரிவிலிருந்து உங்களை மீட்டு ரட்சிக்க, அவர் அந்த சரிவிலிருந்து உங்களை தம்முடைய கிருபையினால பாதுகாக்க அவர் வல்லமுள்ளவராயிருக்கிறார். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, தேவனுடைய கிருபை உங்களை பாதுகாக்கும். Praise God. Hallelujah. நீங்கள் சறுக்கி கீழே விழுவது கிடையாது. Hallelujah. சறுக்குதலை நீங்கள் சந்திப்பது கிடையாது. எத்தனை பேர் இந்த வார்த்தைக்கு ஆமென் சொல்றீங்க? ஆமென் சொல்லி ரிசீவ் பண்ணுங்க. உங்களுடைய வாழ்க்கை சத்துருவினால், சில மனுஷீக வல்லமைகளினால் அநேக சறுக்கலான பாதைக்கு நீங்கள் தள்ளப்பட்டாலும் ஆண்டவர் சொல்லுகிறார், உன் கால்கள் சறுக்கி விழாதபடி என் கிருபையினால நான் உன்னை தாங்குவேன். அழகான தீர்க்க தரிசனமான வார்த்தை. என் கால்கள் சறுக்குகிறது என்று நான் சொல்லும் பொழுது, ஸ்தோத்திரம், எப்பொழுதெல்லாம் நான் துன்பம்னு சொல்றேனோ, எப்பொழுதெல்லாம் நான் வேதனைன்னு சொல்றேனோ, எப்பொழுதெல்லாம் நான் கடன் பிரச்சனை என்று சொல்லுகிறேனோ, எப்பொழுதெல்லாம் நெகட்டிவாக அல்லது தோல்வியை அல்லது என்னுடைய பெயினை, என்னுடைய வலி வேதனைகளை சொல்லுகிறேனோ, அப்பொழுதெல்லாம் அவர் தம்முடைய கிருபையினால் தாங்குவேன் என்று கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். கண்ணீரோடு அழுது கொண்டு இருக்கிறீர்களா? பிள்ளைகளுக்காய், குடும்பத்திற்காய், கையின் பிரயாசத்திற்காய் தேவ சமூகத்தில் கண்ணீரோடு இந்த சத்தத்தை கேட்டுக் கொண்டிருக்கிறீர்களா? உங்களை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், நீ சொல்லுகிற போதெல்லாம் என் கிருபை தாங்கும். Praise God. நான் ஆண்டவருடைய சமூகத்தில் காத்திருக்கும் பொழுது இந்த ஒரு வார்த்தை தான் ஆண்டவர் எனக்கு லீட் பண்றார். ஹல்லேலூயா. எப்பொழுதெல்லாம் என்னுடைய சறுக்குதலை நான் சொல்லுகிறேனோ அப்பொழுதெல்லாம் அவர் தம்முடைய கிருபையை அனுப்பி என்னை பாதுகாக்கிறார். ஹல்லேலூயா.
உங்கள் சறுக்குதலை சொல்லிக் கொண்டிருக்கிறீர்களா? உங்கள் மனது, உங்களுடைய எண்ணம் சறுக்கிக் கொண்டிருக்கிறேனே, நானும் என் குடும்பமும் என் வாழ்க்கையும் பல்வேறு சறுக்குதலை பார்த்து கொண்டிருக்கிறோமே. வேதனையோடு இந்த சத்தத்தை கேட்கிறீங்களா? ஆண்டவர் சொல்லுகிறார், நீ சறுக்குச்சுன்னு சொன்னேன்னா அடுத்த செகண்ட்ல நான் என் கிருபையை வச்சு உன்னை பாதுகாப்பேன். ஹல்லேலூயா. சறுக்களை சந்தித்துக் கொண்டிருக்கிற ஒரு சிலருக்கு இந்த வார்த்தையை தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிறார். எவைகளில் சறுக்குதலை சந்திக்கிறீர்கள்? பிள்ளைகள் வாழ்க்கையில் நிறைய சறுக்குதலை பார்க்கிறீங்களா? உங்க கையின் பிரயாசத்துல பினான்சியல்ல நிறைய சறுக்கி கொண்டிருக்கிறீர்களா? ஆண்டவர் சொல்லுகிறார், என் கிருபையினால் நான் தாங்குவேன். ஹல்லேலூயா. நீங்கள் எவைகளுக்கெல்லாம் சறுக்கி கொண்டிருக்கிறோம் அப்படின்னு நீங்க ஃபீல் பண்றீங்களோ அவைகளிலெல்லாம் என் கிருபையினால் நான் உன்னை தாங்குவேன் ஆண்டவர் சொல்லுகிறார். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? தாவீது அவன் கால் சறுக்குகிற நேரத்திலெல்லாம் பல முறை தாவீதை கர்த்தர் தம்முடைய கிருபையினால் தாங்க ஆரம்பித்தார். ஹல்லேலூயா. பவுலுக்கு அவ்வளவு பிரச்சனை, சாத்தானுடைய தூதனுக்கு ஒப்பான ஒரு முள் அவருடைய சரீரத்தை குட்டிக் கொண்டே இருந்தது, குட்டிக் கொண்டே இருந்தது. ஆண்டவர் சொன்ன வார்த்தை, என் கிருபை உனக்கு போதும். எத்தனை ரீதியில் அது வேதனைப்படுத்தினாலும் உன்னை கீழே தள்ளினாலும் நீ சறுக்குச்சின்னு ஒரு வார்த்தை சொன்னா போதும், என் கிருபையோடு வந்து முன்னாடி நிப்பேன்னு கர்த்தர் சொல்லுகிறார். ஹல்லேலூயா. நீங்க சறுக்குனாலும் கீழே விழமாட்டீர்கள். தாங்குவதற்கு தேவ கிருபை இருக்கிறது. உங்களை உங்க பிள்ளைகளையும் சறுக்குதலில் இருந்து தாங்குவதற்கு. ஓ பிரைஸ் காட். நம்புங்கள், அந்த கிருபை உங்க மேல இறங்கி வரப்போகுது. கண்களை மூடி என்னோடு சேர்ந்து ஜெபியுங்கள். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. என் ஜனங்கள், இந்த சத்தத்தை கேட்கிறவர்கள் யாரெல்லாம் சறுக்குதலில் இருக்கிறார்களோ கைதூக்கி விடுங்கப்பா, அவர்களை கைதூக்கி விடுங்கப்பா. ஒரு விஷயம், அந்த கிருபை அவர்களை தாங்கட்டும் ஆண்டவரே. எந்த சறுக்குதலிலும் அவர்கள் சிக்கிக் கொள்ளாதபடி தேவன் தம்முடைய கிருபையினால் அந்த சறுக்குதலில் இருந்து அவர்களை பாதுகாத்துக் கொள்ளுவீராக என்று நாங்கள் ஜெபிக்கிறோம். உங்க ரத்தத்தை எடுத்து பூசுகிறேன். கர்த்தருடைய கிருபை பாதுகாத்ததற்காய் நன்றி. இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபிக்கிறோம். ஜெபம் கேளும் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென். Praise the Lord. நம்பிக்கையோடு இந்த நாளை துவங்குங்கள். சறுக்கினாலும் தாங்குவதற்கு அவர் கிருபை உங்களோடு இருக்கிறது. இந்த செய்தி உங்களுக்கு ஆசீர்வாதமா இருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த கிருபை நிறைய பேருடைய வாழ்க்கையை லிஃப்ட் அப் பண்ணட்டும். ஆமென். Praise the Lord. God bless you.